மரணத்தை எப்படி பரிகரித்தார், மரணம் எப்படியாக பரிகரிக்கப்பட்டது, அதனால எனக்கு என்ன உண்டாயிற்று, மரணம் என்னென்ன கிரியைகள் செய்யுங்கிற ஒரு முழு அண்டர்ஸ்டாண்டிங். புரியுதா உங்களுக்கு? நாலேஜ் என்ன பண்ணணும்? அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? ஃப்ரூட்ஃபுல்லாக இருப்பீங்க. ஆமென். வசனத்தை கேட்குறோம், மரணத்தை பரிகரிக்கிறார். ஆனால் அதை நீங்கள் உணரும் போது, ஆமென், அந்த நாலேஜை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது, மரணத்தை பரிகரித்ததுனால நான் வியாதிகளுக்கு பயப்பட தேவையில்லை, மரணத்தை பரிகரித்ததுனால நான் தோல்வியை குறித்து பயப்பட தேவையில்லை, மரணத்தை பரிகரித்ததுனால பிசாசு என் மேல அதிகாரம் இல்லை என்று நீங்கள் ஒவ்வொன்றா அறிந்து அதை உணர உணர நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பிலீவ் பண்ணுவீங்க. ஆமென்.